Hi Prashanth, hi hi hi. மதிய வணக்கம்டா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பேயை கொண்டு வாங்க. எதுக்கு பேயை கூட்டிகிட்டு வரீங்க? எதுக்கு பேயை கூட்டிகிட்டு வர்றீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாம்? கால் பண்ணால் எடுக்கணுமா? என்ன கால் பண்ணால் எடுக்கணும்? புரியல எனக்கு. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சா. ஹாய், இனிய மதிய வணக்கம். மதிய வணக்கம் துரை. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? புரியல. எனது இன்ஸ்டா இல்லைடா பிரசாந்த். இன்ஸ்டா ஐடி எடுத்துட்டேன். இன்ஸ்டா ஐடி இல்லை பிரசாந்த். எனது இன்ஸ்டா ஐடியை எடுத்துட்டார் மாமா. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க துரை, துரை, துரை. இன்ஸ்டா ஐடியை மாமா எடுத்துட்டார்ரா பிரசாந்த். ஸ்டாண்டில் தெரியுமா, நான் செல்லை கையில் வச்சு தான் பிடிக்கணும். அதனால தான் நான் இது போடுறதில்ல. யாராச்சும் பேசுகிறாங்களா பாரு, அமைதியாகவே இருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா. துரை, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? பிரசாந்த், இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். அதனால தான் அந்த பேஸ் காட்டி போடுறதில்ல. பேஸ் காட்டி போட்டால் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. பேஸ் காட்டலைன்னா எல்லாம் வராங்க. அதனால தான் பேஸ் காட்ட மாட்டேங்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க.
பாட்டு சவுண்டு கேட்குதா? யாராச்சும் ஒருத்தராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. என்ன கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேங்குதா? இல்லை பண்ண மாட்டேங்கிறீங்களா? 15வது லைக்கா? சரிம்மா சரிம்மா. 15வது லைக் போட்டாச்சா? ஏம்மா எப்படிம்மா இருக்கு உனக்கு? எனக்கு லைக் வேண்டாம்மா, போம்மா, லைக் வேண்டாம். சாப்பிட்டாச்சா கவி? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? பிரசாந்த் காப்பியடா? காப்பி வேண்டாடா கவி. காப்பி கவி காப்பி. லைக் வேண்டாம்மா, லைக் வேண்டாம் விடுங்க. இஷ்டமாக இருந்தால் போடுங்க, கஷ்டமாக இருந்தால் வேண்டாம். சரியா கவி? ரெண்டாவது லைக்கா? ஓகே ஓகே. போட்டால் போடுங்க, போடாட்டி போங்கப்பா. எனக்கு லைக் வேண்டாப்பா, விடுங்கப்பா. ஹாய் பாரதி, வாங்க வாங்க. மதிய வணக்கம் பாரதி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? ஈ என்ன பல்ல ஈன்னு காட்டுற, என்ன ஆச்சு கவிமா? என்ன ஆச்சு? ஏன் பல்ல அப்படி காட்டுற? எதுக்கு அவ்வளோ கோவத்தில் இருக்கியா? என்ன பண்ண நான்? ஹாய்மா. ஹாய் வாங்க. மதிய வணக்கங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோல்டு வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம் வாங்க. நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன். என்னாச்சு? என்னாச்சு கவிமா? சோச்சோ கோமா கோச்சுக்கோ கோச்சுக்கோ. இன்னும் சாப்பிடல, கோபியில் தான் இருக்கிறேன். கோபியில் இருக்கீங்களா? Okay okay okay. Time ஆயிடுச்சுல. மதிய சாப்பாடு, மதிய சாப்பாடு இப்போ இல்லை, காலையில் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. என்ன கோவம்னு சொல்லு கவி. என்ன கோவம் உனக்கு? என்கிட்ட சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
வந்தமா வாய மூடணுமா, லைக் போடணுமா போகணுமான்னு இருக்கணும். என்னம்மா நீ ஏன் கோவத்தில் இருக்கிற, நீ ஏன் இப்படின்னு சொல்கிற? என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும். சொல்லாமல் எப்படி எனக்கு தெரியும்? கவிமா கவிமா, என்ன சாப்பாடு கவி? என்ன சமையல்? என்ன சாப்பாடு செஞ்சீங்க? என்ன ஆச்சு? இல்லை மேடம். என்ன மேடம்? என்ன சமையல் மேடம்? சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. ஹாய்ங்க. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. பேர் என்ன போட்டிருக்கு? ஹரியா. Welcome my to channel. லைவுக்கு புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க காதல் பறவை வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? காலையில் மதியம் சாப்பிடல. கோபி ஆஃபீஸில் இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, மதியம் சாப்பாடு சாப்பிடல, காலையில் சாப்பிட்டேன். மேடம் நான் ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கேன். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? என்னாச்சு கவி? என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், என்னாச்சு? காதல் பறவை சாம்பாரா? Okay okay okay. தொட்டுக்கிறதுக்கு என்ன? வெறும் சாம்பாரா? காதல் பறவை கவி வாங்க. வணக்கம் வணக்கம். ஹாஸ்பிட்டலில் என்ன ஆச்சு கவிமா? கவிமா அதை தான் நானும் கேட்குறேன். என்ன ஆச்சு கவி? என்ன ஆச்சு கவிமா? என்ன ஆச்சு சொல்லு. இன்னும் இல்லை. தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? தொட்டுக்கு நான் பொரியல் காய் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டேன். தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? அது எங்களுக்கு தெரியாதா இருக்கும். பொரியல் அவியல் அந்த மாதிரி எதுவும் இல்லையான்னு கேட்டேன். இல்லை இல்லை. Okay okay. Hi வாங்க. சேனலுக்கு புதுசாக வந்துருக்குங்க. மெய்டியா மேடியா? எனக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு இங்கிலீஷ் சுத்தமாக படிக்க தெரியாதுங்க. பேர் கூட எனக்கு படிக்க தெரியாது. Welcome my to channel. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. Okay okay. என்ன சமையல் மதியம்? பாவக்காய், பாவக்காய் குழம்பு, பாவக்காய் புளிக்குழம்பு. பாரதி பாவக்காய் புளிக்குழம்பு. என்ன சிரிக்கிறீங்க காதல் பறவை? எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஒன்லி சாம்பார். உங்களை பார்த்தால் மட்டும் ஏன் பொறாமையாக வருகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஏன் இவ்வளவு? ஐயோ, வந்துட்டாரப்பா, உருட்டுறதுக்கு வந்துட்டாரு. உருட்டுங்க, உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க ராம். என்னம்மா ஆச்சு கவி, சொல்லு. கொஞ்சம் தமிழ்ல பண்ணுங்க. சரவணனா பேர் எனக்கு உண்மையாவே தெரியலிங்க. கொஞ்சம் தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்ல பேர் சொன்னீங்களான்னா நான் பேர் படிப்பேன். எனக்கு உண்மையாக இங்கிலீஷ் தெரியாதுங்க. கிட்ட கேட்குறாப்புல உங்க அழகின் ரகசியமே. ஐயோ, நீங்க வேற கம்முனு இருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உருட்டாதீங்க. வெளியில சொன்னா அடிச்சு போட்டுருவாங்க என்ன. இவெல்லாம் ஒரு அழகியா, ஐயோயோ என்ன இப்படி உருட்டுறாங்கன்னுவாங்க. 57வது லைக்கா? நல்லா வருவ கவி. நான் வீட்டிற்கு சென்று மாலை நேரத்தில் நான் சம்மதிக்கு மாவு உருட்டி உருட்டல பிசைய வேண்டும், பிசைய வேண்டுமா, பிசையணுமா? உருட்ட மாட்டீங்களா? ஐயோ ஐயோ. ஹாய் வாங்க. சேனல் புதுசாக வந்திருக்கவங்க எல்லாம் தமிழில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாதுப்பா, நான் படிக்கலப்பா. வாங்க ஹாய். சேனல் புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முத்துக்குமாரா? Okay okay. Hi வாங்க முத்துக்குமார் வாங்க. ஆபீசியல் மட்டும் தெரியுது, எனக்கு இங்கிலீஷே தெரியாதுங்க. உங்களுடைய நேரில் பங்கேற்று நான் 3001 விருப்பத்தை பதிவு செய்து விட்டேன். மகிழ்ச்சி தானே ராம். உண்மையா ரொம்ப அழகா இருக்கீங்க. உண்மையாவா? இல்லைங்க, இதெல்லாம் ஒரு அழகுங்களா? ஏங்க அப்ப அழகுக்கெல்லாம் என்னங்க சொல்லுவீங்க? முத்துக்குமார், முத்துக்குமார். இல்ல மாதேஸ்வரி, ராம் உங்ககிட்ட கேக்குறாரு உங்க அழகுன்ற. ஐயோ என்னமே இல்லைங்க, நான் பவுடர் கூட அடிக்கிறது இல்லைங்க. கண்டிப்பா பவுடர் கூட பூச மாட்டேங்க. ஏங்க என்ன இப்படி பண்றீங்க? பாரதி ராம், சத்தியமா நான் பவுட்ரு கூட, க்ரீமு பவுட்ரு எதுவுமே பூச மாட்டேங்க. எதுவுமே பண்ண மாட்டேன். கண்மை வைப்பேன், இல்லைன்னு சொல்லல, கண்மை மட்டும்தான் வைப்பேங்க. மற்றபடி எந்த க்ரீம் தடவ மாட்டேன். பவுட்ரு அடிக்க மாட்டேன். முக்கியமாக பவுட்ரு அடிக்க மாட்டேன். நமக்கு நாம தான் அழகு அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடலடா தம்பி, இனிமே தான்டா சாப்பிடணும். பிரசாந்த், நீ சாப்பிட்டியடா? என்ன சாப்பிட்ட? நீங்கள் முகத்தால் அழகு கிடையாது. அது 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 ராம், அது வேணா உண்மை, அது ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக அது ஏற்றுக்கிறேன்.
ராம், அது சொன்னீங்க பாரு, அது கரெக்டு. நான் உண்மையாகவே மனசால அழகுப்பா, உண்மையாக ஏற்றுக்கிறேன். மற்றவங்களுக்கு அழகாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கள் மாமாவுக்கு நான் அழகு தான் இப்போ. ராம், என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் ராம்? என் வார்த்தைகளை படித்த பிறகு கொஞ்சம் உடல் குளு குளுன்னு மாறிவிட்டது. ஆமாம் ஆமாம் ஆமாம், மாறிடுச்சு ராம். உண்மைதான் ராம், அது வேணா உண்மைதான் உண்மைதான். குளு குளுன்னு மாறிடுச்சு மாறிடுச்சு. நீங்கள் எந்த ஊருக்கு? நான் ஈரோடு மாவட்டங்க முத்து. நான் ஈரோடு மாவட்டம் முத்துக்குமரன், ஈரோடு மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? சேனலுக்கு புதுசு தானே நீங்கள்? இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. என்ன மாதிரி சொல்லி ராம் என்ன கேட்குறாங்கன்னு ரியலாக அவ்வளோ அழகு, மேக்கப் பண்ணால் எவ்வளோ. அப்படியெல்லாம் இல்லைங்க பாரதி. நான் எப்பயுமே பவுட்ரு, க்ரீமு இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். எங்கள் மாமாவுக்கும் பிடிக்காது, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் எப்பயும் நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். கண்மை வைப்பேன், அவ்வளோதான். திருச்செந்தூர், ஓகே ஓகே, திருச்செந்தூருங்களா? ஓகே ஓகே முத்து, ஓகே முத்து. இவர்களை உங்களுக்கு தெரியாது சரி, இவர்கள் தான் ஈரோட்டு மூட்டை. ராம் அடி வாங்க போறீங்க. ம், ஆட்சி தலைவரா? என் வீட்டுக்கு நான் தலைவர்ப்பா, நான் ஆட்சி தலைவரெல்லாம் கிடையாது ராம். என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. பண்ணுங்க பண்ணுங்க. இல்லை, சாப்பிட்டீங்களா ராம்? என்ன சமையல்? பாரதி என்ன சமையல்? பிரசாந்த் என்னடா சாப்பாடு? டேய் தம்பி பிரசாந்த், உங்கள் வீட்டில் நீங்கள் தான் உணவுத்துறை மந்திரி மற்றும் முதல் மந்திரி. உண்மையா நான் தான் முதலமைச்சர். எங்கள் வீட்டில் முதலமைச்சர். சரியா? என்ன சாப்பாடுன்னு கேட்டீங்க, யாராச்சும் சொல்கிறீங்களா? சொல்லுங்கப்பா. சோறு தான்ப்பா முக்கியம், சோத்தை சொல்லுங்கப்பா. பாரதி வீட்டில் என்ன சமையல்? ராம் வீட்டில் என்ன சமையல்? பிரசாந்த் உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்க. கமெண்ட் போடுங்கப்பா. உண்மையிலே தூக்கம் வந்துடும் எனக்கு. தலைக்கு வேற குளிச்சிருக்குன்னா தூங்கிடுவேன் போய். தூக்கத்தான் வந்துருச்சு.
இங்கே கேட்கல, ராம் கேட்குறாரு. ஓகே ஓகே, உருட்டுங்க உருட்டுங்க. பீட்ரூட் சட்னியா? சரிடா சரிடா, உடம்புக்கு நல்லது சாப்பிடு. பீட்ரூட் சட்னியெல்லாம் ரொம்ப நல்லது. எங்கே இது கம்பெனியில் இருக்கியா, பஸ்ஸுக்கு போயிருக்கியா பிரசாந்த்? கம்பெனியில் இருக்கியா, பஸ்ஸுக்கு போயிருக்கியா? ஹாய் வாங்க அனிதாவா? அனிதா வாங்க, welcome my to channel. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலையானாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சமைத்து தந்தால் சாப்பிடலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்னும் நான் சமைத்து பாத்திரங்களை கழுவவில்லை, அதான் காரணமாக சமையல் இல்லை. ஹோட்டல் ஆர்டர் பண்ணுங்க ராம், ஹோட்டல் ஆர்டர் பண்ணுங்க, ஹோட்டல் ஆர்டர் பண்ணுங்க, சட்டுன்னு ஆர்டர் பண்ணுங்க, தீந்து போயிடும் அப்புறம். வாங்க அனிதாவா? அனிதா தான். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க அனிதா? சொல்லுங்க, பேசலாம் வாங்க. நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். இன்னைக்கு கடையில் தான் சாப்பிடணும். கோபியில் எந்த கடை நல்லா இருக்கும்? அன்பு பவன் நல்லா இருக்கும். நான் அன்பு பவனில் தான் சாப்பிடுவோங்க. பரதி, அன்பு பவனில் சாப்பாடு நல்லா இருக்கும். எங்கள் மாமா எங்களை அன்பு பவனுக்கு தான் கூட்டிகிட்டு போவார். நான் உணவகத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் நாடி செல்ல மாட்டேன். நீங்கள் ஐடியில் வைத்துள்ள ஊறுகாய் எடுத்து ஜாடியில் வைத்துள்ள ஊறுகாயை எடுத்து கொஞ்சம் கொடுத்தால் போதும். கஞ்சி இருந்தால் போதுமா? ஓகே ஓகே, பொட்டலம் கட்டி அனுப்பி விடவா? அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன் ராம், அனுப்பிடலாம். நானெல்லாம் சோறு தான்ப்பா, எனக்கு சோறு தான். எனக்கும் பசிக்கும்ல, அதனால நான் சோறு தான் சாப்பிடுவேன். கடலக்காய் வந்திருக்கு, பச்சை கடலக்காய் வந்திருக்கு. அப்படியே லைக் பண்ணீங்களன்னா அவங்க அந்த பொண்ணான கையில் ஒரு லைக்கை போடுங்கப்பா. எதுக்கு ஏன் வாயு ஈரோட்டில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறது? அது அப்படிதான் போகுது, என்ன செய்ய, போயிடுது, அதுவா போயிடுது. ராம், என்ன செய்ய முடியும் சொல்லு. நல்லா பிரியாணி சாப்பிட்டு போட்டு ஷார்ட்ஸில் பார்த்தீங்களன்னா ரோலு, அது சில்லி சிக்கனு எல்லாம் கொட்டிக்கிறது. நான் சாப்பாடை டேஸ்ட் பண்ண மாட்டேன், சாப்பாடு பிடிக்காது அப்படின்னு சும்மா ரீல் சுற்றுறது, ரீலு. சரியா? இந்த ராம் என்னென்ன சாப்பிட தெரியுமா? அன்பு பவனில் போய் சாப்பிடுங்க.
அதுக்கு ஏன் வாய் போது போது, என்ன செய்யறது போது. கமெண்ட் பண்ணுங்க, தூங்கிடுவேன், கமெண்ட் பண்ணுங்க. அது நேற்றைய முன்தினம் இனமாக கிடைத்தது, அதனால் வாங்கி உட்கொண்டேன். அளவுக்கு அதிகமாக எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிட மாட்டேன். நான் எப்பொழுதுமே மூன்று வேளை சாப்பாடு தான். அப்படியா? ஓகேரா. இனமாக கிடைச்சிதா? அப்படியே எனக்கு ஒரு இனமாக பார்சல் பண்ணி விட்டுருக்கலாம்ல. நீங்கள் மட்டும் சாப்பிட்டீங்கல்ல, நீங்கள் மட்டும் சாப்பிட்டீங்கல்ல. கோபில அன்பு போன் எங்கே இருக்கு? அன்பு போன்ல அன்பு பவன். அன்பு பவன் கடை, ஹோட்டல் கடை கோபில அத்தான் நல்ல கடை. இல்லைன்னா டவுன் பிரியாணி கடைன்னு ஒன்று இருக்கும் சிக்னல் கிட்ட, டவுன் பிரியாணி கடை. அங்கே பிரியாணி சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணி செம்மையாக இருக்கும். பாரதி, டவுன் பிரியாணி கடை போய் பாருங்க, அதில் நல்லாயிருக்கும். மட்டன் பிரியாணி நல்லாயிருக்கும். நீங்கள் கன்னத்தில் கை வைக்காதீங்க, பல்லு வலிக்குது எனக்கு. அப்படியா? வலிக்கும் வலிக்கும். சாரி. கோபியில் அன்பு பவன் எங்கே இருக்குது? கரெக்டாக செலெக்ஷன் சொல்லுங்கள். எனக்கு அட்ரஸ் எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. மாமா கூட்டிகிட்டு போவார் பாரதி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இல்லைன்னா டவுன் ஹோட்டல் தெரியல, டவுன் பிரியாணி கடைக்கு போய் சாப்பிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. கழுத்தே வலிக்குதுப்பா, ஸ்டாண்ட் இல்லைப்பா, கையில் தான் வச்சு நான் பேசிட்டுக்கிறேன். இந்த பிரசாந்த் பையன் எங்கே போயிட்டான்? டேய் பிரசாந்த் இருக்கே இல்லையேடா? என்னப்பாச்சு, முடிஞ்சுதா? ஹாய் அப்துல்லா, வாங்க அப்துல்லா. சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் அப்துல்லா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் பக்கம் ஆளே வரதில்ல, என்னாச்சு? ஒர்க்கா? ரொம்ப பிஸி அப்துல்லா. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்?
அஞ்சு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணலாம்ல. இந்த அப்துல்லா கேட்டேன், ஹாய் அக்கான்னு மட்டும் அப்துல்லா சொல்லிட்டு அமைதியாக இருக்கார். கொட்டை வந்துட்டே இருக்குப்பா. கை வலிக்குதுப்பா. அக்கா, மெக்கானிக் ஒர்க்கு பண்ணுறதுல உங்களை பார்க்க முடியலக்கா. அப்படியா? Okay, okay. நான் தான் இல்லை, 2-3 நாளாக ஆளையே காணோமா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. பிஸியா? ஒர்க் பிஸியா? சாப்பிட்டியா இல்லையா? எனக்கு ஒரு டவுட்டு. நேற்றே கேட்டேன். என்ன கேட்டீங்க? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன டவுட்டு? பாட்டி, மாமா எங்கே? மாமா வேலைக்கு போயிட்டாருடா தம்பி பிரசாந்த். மாமா வேலைக்கு போயிட்டாரு. அக்கா, ஸ்டாண்டிலடா, கையில் தான் பிடிச்சி பேசுறேன்னா கை வலிக்குதுடா. என்ன டவுட்டு சொல்லுங்கள். சரி, ஓகே. நானும் லைவை முடிச்சுட்டு ஒரு 2:30க்காட்டு லைவ் போடுறேன்ப்பா. எனக்கு லைட்டாக தலை வலிக்குது, காப்பி வச்சு குடிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் லைவை முடிச்சுட்டு 2:30க்கு லைவுக்கு வரேன், ஓகேவா? தலை லைட்டாக வலிக்குது.
அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அப்துல்லா, பாவக்காய் புளிக்குழம்பு வச்சேன். பாவக்காய் புளிக்குழம்பு, பீட்ரூட் பொரியல் செஞ்சேன். நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட அப்துல்லா? என்ன சாப்பிட்டீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் லைவ் முடிச்சுட்டு 2:30க்கு நான் லைவ் போடுறேன், ஓகேவா? தலை வலிக்குதுப்பா. தக்காளி சாதமா? ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சுல? சரி, எனக்கு லைட்டாக தலை ரொம்ப வலிக்குது. நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு 2:30க்கு லைவ் போடுறேன். அப்போ வாரியா அப்துல்லா? அனைவருக்கும் பாய்ப்பா, முடியல. பேக் சைடு டவர் இருக்கா? பேக் சைடு டவர் எல்லாம் இல்லை. எங்கள் வீட்டு சைடெல்லாம் டவர் எதுவும் இல்லையே. எங்கள் வீட்டு சைடு டவர் எதுவும் இல்லையே. டவர்னா என்ன? எனக்கு புரியல. டவர் என்ன டவரு? நான் நைட்டில் லைவ் வரல, சாரி. சரி தம்பி விடு. ஏன் வேலையாக இருந்தியா பிரசாந்த்? வேலையாக இருந்தியா? ஓ, தலை வலிப்பா, அப்பா என்ன இப்படி வலிக்குது. சரி, ஓகே. ஐயோ அம்மா. சரி பிரசாந்த், அக்கா ஒரு 2:30க்காட்டம் லைவ் போடவா? தலை வலிக்குறா, படுத்துட்டும் போட. பாரதி, சைட்ல எல்லாம் எங்கேயும் இல்லை, டவர் எல்லாம் எங்கேயும் இல்லை. நான் ஒரு 2:30க்கு போடுறேன், ஓகேவா அப்துல்லா? எல்லாருக்கும் பாய்ப்பா.